இந்த முட்டைகோஸ் அப்படின்றது உடல் எடையை எப்போவுமே ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காய்கறின்னு சொல்லலாம். உடல் பருமனாக இருந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முட்டைகோஸை உங்கள் அன்றாட உணவில் கட்டாயம் சேர்க்க வேண்டிய முக்கியமான ஒரு காய். இது என்ன செய்யும்னா, முதல் விஷயம், உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகள், அந்த டாக்ஸின்ஸ், நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு காய். இந்த நச்சுக்கள் எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும்போது நல்ல ஒரு டீடாக்ஸாக செயல்படும் இந்த காய்கறி. அதோட மட்டும் கிடையாது, ரெண்டாவது விஷயம் என்னன்னா உங்க உடம்புல கெட்ட கொழுப்பு எல்லாத்தையும் வெளியேற்றம் செய்யும். LDL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்போட அளவு எப்பவுமே அதிகமாகாம பார்த்துக்கும். உங்க உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்போட அளவை எப்பவுமே பராமரிக்கும். இதனால உடல் எடை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான முறையில சீக்கிரமே குறையறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். மூணாவது முக்கியமான விஷயம், நார் சத்து அதிகமுள்ள ஒரு காய்கறி. நார் சத்து அப்படின்ற ஊட்டச்சத்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் சாப்பிட வேண்டிய முக்கியமான ஊட்டச்சத்து. ஏன்னா இந்த நார் சத்து